So, நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாநிதி அவர்கள் சிறப்புரையாற்ற முன்வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்து அவர்களை வரவேற்கலாம்.
அகில இந்திய realestate கூட்டமைப்பின் முப்பெரும் விழாவில் நானும் பங்கேற்றதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய கூட்டமைப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற தலைவர் என்றி உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த realestate மற்றும் கட்டுமான சங்கத்தினுடைய கோரிக்கைகளை இங்கே அருமை சகோதரர் என்றி அவர்கள் எடுத்து சொன்னார்கள். பத்திரப்பதிவு துறையிலே ஏற்பட்டிருக்கிற இடர்பாடுகளை எடுத்து சொன்னார்கள். இது அனைவருடைய குரல் தான். இது கண்டிப்பாக இதற்கு முதலமைச்சர் ஒரு தீர்வு காண்பார். சட்டமன்றத்திலே இதுக்கு உண்டான உரிமை, அந்த குரலையும் நான் எழுப்ப தயாராக இருக்கிறேன். சம்பந்தப்பட்ட அமைச்சரிடத்திலே ஏற்கனவே சில அமைப்புகள்லாம் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் நான் என்னிடத்துல பேசும்போது சொன்னார், ஏற்கனவே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பத்திரப்பதிவு இன்றைக்கு தமிழக அரசுடைய நிதி நிலைமை கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அதனால் இந்த நிலைமை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் என்னிடத்துல சொன்னார். ஆனால் இருந்தாலும் முதலமைச்சரிடத்திலே அந்த கோரிக்கையை வைத்து நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்திலே கண்டிப்பாக அது நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. இந்த நிர்வாகத்திற்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அத்தனை பேரும் இன்னும் சிறப்பாக இன்னும் பல சாதனைகளை இந்த நிர்வ நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்னை வரவேற்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சின்ன நினைவு பரிசு. Please everybody together நல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்துடலாம்.